ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோம். இன்றைக்கி வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், ஒரு ஆன்லைன் ஜாப்பில் 2000 ரூபா நாங்களும் ஏமாந்துருக்கோம், அந்த மாதிரி ஏமாறாதீங்கிறதுனால தான் அந்த வீடியோ போடுறோன்னு சொல்லியிருந்தேன். நெக்ஸ்ட் வீடியோவில் அதை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கான வீடியோ தான் இது. அது என்னென்னா, ஆன்லைன் ஜாப்னு சொல்லிட்டு ஒரு 2000 ரூபா அமௌண்ட்டு கட்டி ஏமாந்துருக்கோம். அது எப்படின்னா, என் மாமா வந்து அவங்க ஆஃபீஸில் ஏற்கனவே அந்த ஆன்லைன் ஜாப் விளையாண்டுட்டு ஆன்லைன் ஜாப்னா ஒரு காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுறது மட்டும்தான். அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, நான் 2000 பணம் கட்டி 13,000 எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லவும், இவங்களும் வந்து நிறைய சொல்லியிருக்காங்க, ரொம்ப நேரம் கிடையாது, ஒரு நாளைக்கு 50 ரூபா, ஜஸ்ட்டு காப்பி பண்ணி அதை பேஸ்ட் பண்ணால் போதும் போடு அப்படின்னு சொல்லவும், இவங்க எதையுமே நம்ப மாட்டாங்க. ஆனாலுமே வந்து அவங்க ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்க தானே அப்படிங்கிறதுனால பணம் வேறு அவங்க எடுத்திருக்கன்ட்டு வித்ட்ராவல் டீட்டெயில் எல்லாமே காட்டிட்டாங்க. அதை நம்பி இவங்களும் வந்து நான் வந்து சேர்த்து விட்டாங்களா, அவங்களும் தப்பு சொல்லலை, ஏன் அவங்களும் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் இந்த மாதிரி நடக்கும்லாம் தெரியாது. பட் அவங்க போட்ட பணத்தை எடுத்துட்டாங்க, அதை விட அதிகமாகவே எடுத்துட்டாங்க. அவங்க வீட்லேயும் நிறைய பேர் சேர்த்து விட்டுருக்காங்க, அவங்களும் எடுத்துருந்துருக்காங்க. ஃபர்ஸ்ட்ல வந்து எல்லாருக்கும் வந்து அமௌண்ட்டு எப்படி சொல்கிறது, அமௌண்ட்டு வந்து கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்காங்க, என்ன ஆள் சேர்க்கறதுக்காக. அதுதான் உண்மை போல இருக்கு. ஆனால் இது வரையுமே எங்களுக்கு அந்த அமௌண்ட்டு கிடைக்கல. அந்த 2000 ரூபா வந்து எங்ககிட்ட அந்த டயத்தில் அமௌண்ட்டு கிடையாது. நான் வந்து இங்கே இல்லை, அம்மா வீட்டில் இருந்தேன். அப்போனா இவங்க மட்டும்தான் இங்கே இருந்தாங்க. அவங்க ஆஃபீஸில் இந்த மாதிரி சொல்லவும் நம்பாதவங்களே வந்து சரி 2000 போட்டு இவ்வளோ எடுத்திருக்காங்களே, நம்மளும் எடுக்கலாம் போல அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஃபோன் பண்ணி இந்த மாதிரி கேட்டாங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க என்னத்துக்கு, இல்லை அவங்க எடுத்ததெல்லாம் காட்டியிருக்காங்க, வித்ட்ராவல் பண்ண அமௌண்ட்டெல்லாம் வரும் போல இருக்கு, நம்ம போடலாம், 2000 அப்படிங்கிறது 1 மந்த்லேயே எடுத்துடலாமா அப்படின்னு சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் டைம் மட்டும்தான் அந்த 2000 ரூபாய் எடுக்கலாம். அதில் வந்து ப்ரீமியம் பிளான் அப்படின்னா நம்ம எவ்வளோ 2000 மினிமம் எடுக்கலாம் ஃபர்ஸ்ட் பேமெண்ட்டு. அந்த 2000த்துல வந்து 20% வந்து அட்மின் சார்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எடுத்துருவாங்க. பேலன்ஸ் ஒரு 1700 ரூபா கிட்ட வரும் போல் ஃபர்ஸ்ட் டைமுக்கு. ஃபர்ஸ்ட் டைமும் வந்து அந்த 1700 ரூபா வருதுன்னா செகண்ட் டைமுக்கு வந்து 3 மந்த்துக்கு ஒன்ஸ் தான் எடுக்கலாமா. ஃபர்ஸ்ட் டைமுக்கு ஃபர்ஸ்ட் எடுத்துடலாம் 1 மந்த்லேயே. ரெண்டாவது எடுக்கிறது வந்து 6000 சேர்ந்தா தான் எடுக்கலாம். அது வந்து 6000 சேர்றது எப்படி 3-4 மாதம் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே நான் என்ன பண்ணிட்டேன், சரி அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா 1 மந்த்லேயே தான் நம்ம கட்டுற பேமெண்ட் வந்துடும்ல, நெக்ஸ்ட் உள்ளது வந்தாலும் வரலைனாலும் பிரச்சனை கிடையாது, அவங்க எடுத்திருக்காங்க வேற, சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்பாதவங்களே நம்புறாங்களேன்னு ஓகேன்னு சொல்லிட்டேன். எங்கள்கிட்ட அந்த டயத்தில் அமௌண்ட்டும் கிடையாது, பணம் இல்லை கட்டுறதுக்கு. உடனே அவங்க சேர்த்து விட்டவங்க என்ன பண்ணிட்டாங்க, என்கிட்ட பணம் இருக்குது, நான் உங்களுக்கு பதிலாக கட்டிடுறேன். ஏன்னா அவங்க தான் வந்து கோடு வந்து கிரியேட் பண்ணி கொடுக்கணும், சாரி ஐடி கிரியேட் பண்ணி கொடுக்கணும். அப்படி ஒரு ஆள் வந்து அவங்க ரெஃபரல் பண்ணுறாங்க அப்படின்னா 500 ரூபா போனஸ் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிதான் அதில் போட்டிருந்துச்சு. அவங்களும் அவங்க எடுத்திருந்திருக்காங்க அமௌண்ட்டு, போனஸ் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால நான் நெக்ஸ்ட் மந்த்து சேலரி வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த 2000 கட்டி அவங்களும் எங்களை சேர்த்து விட்டுட்டாங்க. நெக்ஸ்ட் மந்த் அவங்க சேலரி வாங்கி அந்த பணத்தையும் கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் நான் சேர்ந்தது இல்லாமல் அங்கே நான் வீட்டில் அம்மா வீட்டில் இருந்து சொல்லும் போது என் அக்கா வந்திருந்தாங்க. அவங்களும் வந்து சேரவும் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நானும் சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இப்போ அது வந்து 2000 ரூபாயா இருந்தாலும் பரவாயில்ல, 2000 ரூபா கட்டுன்னு நான் சொல்லியிருந்தேன். இல்லை நான் வந்து சில்வர் பிளான் சேர்ந்துக்கிறேன். சில்வர் பிளான் அப்படின்னா நான் வந்து ப்ரீமியம் அப்படின்னா சரியாக எனக்கு தெரியல, ப்ரீமியம் சில்வர் கோல்டு டைமண்ட்னு நினைக்கிறேன். ப்ரீமியம்னா 2000 ரூபா, சில்வர்னா 6500 ரூபா, கோல்டுன்னா அது ரேட்டு எவ்வளோன்னு கரெக்டாக தெரியல. ஏன்னா இது விளையாண்டு நான் ஒரு 8-9 மாதத்துக்கு மேலே ஆகுது. 2000 ரூபா கட்டியிருந்துருக்கலாம். 2000 ரூபா கட்டாமல் 6500 ரூபா கட்டினேன். டேரெக்டாக நான் ஹீரோவாக தான் நடிப்பேன். நான் வில்லன் கேரக்டர்லாம் பண்ண மாட்டேன், நான் ஸ்ட்ரைட்டாக ஹீரோவாக தான் நடிப்பேங்கிற மாதிரி நான் 6500 ரூபா கட்டுறேன்ட்டு நான் அப்போவே சொல்லிட்டேன். எனக்கே இது நம்பிக்கை கிடையாது. நாங்கள் என்ன பணம் எடுக்கல, அவர் சொல்கிறத வச்சு தான் நாங்கள் சொல்கிறோம். நான் வேணா ஃபஸ்ட்டு பேமெண்ட் எடுக்கிறேன், எடுத்ததுக்கு அப்புறம் கிடச்சிச்சு அப்படின்னா அப்புறம் சேர்ந்துக்கலாம், அதுவும் ப்ரீமியம் பிளான்ல சேர்ந்துக்கலாம்னு சொன்னேன். இல்லை பரவாயில்ல, அதான் ஒரு மாதத்துலேயே எடுத்துடலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு 6500 ரூபாயை கட்டியாச்சு. நான் நிறைய டைம் படிச்சு படிச்சு சொன்னேன், வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எடுத்ததுக்கு அப்புறம் பார்த்துக்கலான்ட்டு. இல்லை நான் கட்டுறேன் அப்படின்னு சொன்னோன்னா சரி கட்டுன்னு சொல்லியாச்சு. கட்டிட்டு அதுக்கப்புறம் டெய்லியும் விளையாண்டா 2 நிமிஷம் கூட ஆகாது. இது எப்படின்னா 40லேருந்து 50 செகண்ட் வருங்க. அது எப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம ஐடி பாஸ்வேர்ட் போட்டு உள்ளே போனோம் அப்படின்னாலே ஒரு கோடு கேட்கும். திருப்பி நெக்ஸ்ட்டு கொடுத்து உள்ளே போனோம் அப்படின்னா ஒரு 30லேருந்து 40 செகண்ட் தான் ஒரு கோடு, ஒரு ஆட் மாதிரி வரும். கீழே வந்து ஒரு கோடு வரும். 30 செகண்டுக்கு அப்புறம் கோடு வரும். அது வரையும் வெயிட் பண்ணணும். அப்புறம் அந்த கோடை வந்து காப்பி பண்ணிவிட்டு பேக் வந்து பேஸ்ட் பண்ணணும். அவ்வளோதான். உடனே 50 ரூபா கிரெடிட், சாரி 50 ரூபா வந்து ஆட் ஆகிடும், கிரெடிட் ஆகாது நமக்கு. நல்லா ஆட் ஆகிட்டே இருக்கும். ஈஸியாக இருக்கே, ஒரு 5 நிமிஷம் கூட அந்த வேலை கிடையாது நம்மளுக்கு, சீக்கிரமாக பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. எனக்கு வந்து 2000ங்கிறதுனால 50 ரூபா ஏறும். அக்காவுக்கு வந்து ஒரு நாளைக்கு 130 ரூபாயோ ஏதோ சம்திங் ஏறும்னு நினைக்கிறேன். ஏன்னா அமௌண்ட்டு 6500 ரூபால ஏறவும் ஃபஸ்ட்டு பேமெண்ட் வந்து 2000 ரூபா மட்டும், 2000 ரூபா தான் எடுக்க, 2000 ரூபா சேர்ந்துருச்சுன்னா எடுக்கலாம். அது நெக்ஸ்ட் மந்தே வந்துடும். செகண்ட் பேமெண்ட் எடுக்கிறது வந்து 3 மந்த் ஒன்ஸ் தான் எடுக்கலாம். ஏன்னா 6000 ரூபா சேர்ந்தா தான் எடுக்கலாம். ஃபஸ்ட்டு மந்த் மட்டும் 2000 ரூபா, அடுத்தடுத்த மாதம் வந்து 3 மாதம் சேர்ந்து, இல்லை 3 மாதம் இல்லை 6000 சேர்ந்துச்சு அப்படின்னா தான் எடுக்கலாம் அப்படின்ட்டு அதில் ஒன்று இருக்குது. அதுலேயும் என்னென்னா 2000 ரூபாயில வந்து 2000 ரூபாய் சேர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து அட்மின் சார்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 20% எடுத்துப்பாங்க. எடுத்துட்டு பேலன்ஸ் உள்ளது ஒரு 1700 சம்திங் தான் நம்மளுக்கு வரா மாதிரி இருக்கும். சரி அதுவே வந்துச்சுனாலே ஓகே தான்ட்டு இருந்தோம். நானும் விளையாண்டுட்டே இருந்தேன். நான் விளையாண்டுட்டு அவங்க வந்து ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க வந்து மாமாவை சேர்த்து விட்டு 500 ரூபா போனஸ் கிடச்சிச்சா. நான் வந்து என் அக்கா சேர்ந்ததுனால நான் வந்து என்னோட ஐடியிலேருந்து பண்ணதுனால எனக்கும் போனஸ், ரெஃபரல் போனஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு 500 வந்துச்சு. வந்துச்சுன்னா கிரெடிட் ஆகலை, அதில் ஆட் ஆகி இருந்துச்சு. 2000க்கு மேலே போயிடுச்சு, 3000 4000ட்டு சேர்ந்துக்கிட்டே இருக்குது. பட் எங்களுக்கு கிரெடிட் ஆகவே இல்லை. வித்ட்ராவல் கொடுத்தா கிரெடிட் ஆகவே இல்லை. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் கேட்டால் ஏதோ ப்ராப்ளமா, அது என்ன வெப்சைட் அப்படின்ட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்லலாமா என்னான்ட்டு தெரியல.
சொல்கிறேன் நான் கண்டிப்பாக. யாரும் அந்த வெப்சைட்குள்ளே போயிட்டு லிங்க் போயிட்டு காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுற ஜாபு இதெல்லாம் வந்து நம்பவே நம்பாதீங்க. இது வரையுமே எங்களுக்கு பேமெண்ட் எதுவுமே வரலை. ஒவ்வொரு டைமுக்கும் வந்து பேங்க் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணுங்கள், ப்ரொஃபைல் அப்டேட் பண்ணுங்கள், நெக்ஸ்ட் வீக் வருதான் அப்டேட் பண்ணுவோம், வராது. திரும்ப ஒரு 2 வாரம் 3 வாரம் கழிச்சு திருப்பி அப்டேட் பண்ணுங்கள், திருப்பி அப்டேட் பண்ணுவோம். இதே தான் நடந்துகிட்டு இருக்கு. ஓப்பன் பண்ண போகிறாங்களா ஓப்பன் பண்ண போகிறாங்களான்ட்டு இது வரையுமே வரலை. நான் வந்து அதை ஜாயின் பண்ணி 8 மாதத்தையே தாண்டிடுச்சு. இப்போ ஒரு 2 வீக்ஸ் முன்னாடி வந்து திருப்பி அப்டேட் பண்ணலை. அப்டேட் பேங்க் டீட்டெயில்ஸும் ப்ரொஃபைலும் அப்டேட் பண்ண சொல்லியே எப்படியும் நான் சேர்ந்ததுலேருந்து ஒரு 6-7 டைம் சொல்லியிருப்பாங்க. 6 டைம் நானும் இப்போ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஆனால் இது வரையுமே பேமெண்ட் வரலை. இப்போ லாஸ்ட்டு 2 வீக்ஸ் முன்னாடி வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இதில் வந்து தொடர்ந்து கண்டினியூ பண்ணுறீங்க அப்படின்னா அக்செப்ட் கொடுங்க, அப்படி இல்லைன்னா ரிஜெக்ட் கொடுங்க. ரிஜெக்ட் கொடுத்தா வந்து நம்ம கட்டியிருக்கிற 2000 வந்து நம்மளுக்கு வந்துருமா. அக்செப்ட் கொடுத்தோம் அப்படின்னா கண்டினியூ பண்ணிட்டு நம்ம விளாண்டுட்டு இருக்கலாமா. ரிஜெக்ட்டும் கொடுக்கல, நான் அக்செப்டும் கொடுக்கல. இது வராதுன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. நல்லா 2000 ரூபா போயிடுச்சு எனக்கு. அதுவும் சேல்ரி எங்களுக்கான பணம் கூட கிடையாது, அவங்கள்ட்ட கடன் வாங்கி நாங்கள் பண்ணணும். எல்லாருக்கும் இருக்கிற ஆசை தானே. அவங்க திருவிழா அமௌண்ட்டெல்லாம் காட்டும் போது சரி நம்மளுக்கும் கிடைக்கும் அப்படின்ட்டு ஒரு ஆசையில் பண்ணிட்டேன். நான் பண்ணலை. என் மாமா வந்து இப்போ சொன்னதுனால நம்பிக்கை இல்லாதவங்களே பண்ணும்போது சரி ஓகேன்னு சொல்லிட்டு பண்ணி இப்போ 2000 ரூபா போயிடுச்சு. அதனால வந்து இந்த அவங்க சொல்கிறாங்க ரெஃபரல் பண்ணி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஃபஸ்ட்டில் வந்து எல்லாருக்கும் பேமெண்ட் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்றாங்க. நிறைய அமௌண்ட் சேர்ந்ததுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி நான் மட்டும் ஏமாறல, நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க. அவங்க ஆஃபீஸ்லேயே நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க. யாருமே அமௌண்ட் எடுக்கவே இல்லை. அவங்க எடுத்திருந்திருக்காங்க. அவங்க எடுக்கிற டயத்தில் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்திருக்கும் போல். அப்போ பேமெண்ட் கொடுக்குற மாதிரி கொடுத்து நல்லா ஆசையை காட்டிட்டு அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிட்டாங்களா என்னான்னு எனக்கு இது வரையும் தெரியல. ஆனால் எங்களுக்கு எந்த பேமெண்ட்டும் வரலை. அதனால் தயவு செஞ்சு இந்த ஆன்லைன் ஜாப் அப்புறம் அந்த வெப்சைட்குள்ளே போயிட்டு லிங்க் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுறது, அந்த ஆன்லைன் ஜாபே வேண்டாம். என்னை பொறுத்த வரையும் சொல்கிறேன், யாரும் பணத்தை கட்டி ஏமாறாதீங்க. நாங்கள் ஏமாந்ததே போதும். பார்ப்போம் வருதா என்னன்னு தெரியல. சப்போஸ் வந்துச்சு அப்படின்னாலுமே வந்து நான் வந்து திரும்ப ஒரு வீடியோவில் சொல்கிறேன். சரி ஓகேங்க, இதுக்காக தான் இந்த வீடியோ. சரி ஓகே பாய். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க எங்கள் வீடியோவை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.